ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தொப்பை ஒருவரின் கட்டழகை குலைத்துவிடும். தொப்பை வராமல் தடுக்க வேண்டும் என்றால் உணவு முறையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உடற்பயிற்சியுடன் ஆரோக்கிய உணவு முறையை பின்பற்றும் போது தொப்பை போன்ற தொந்தரவுகள் வராது.
எடை அதிகரிக்காமல் தடுப்பதற்கு சில காய்கறிகள் உதவும். ஊட்டச்சத்து நிறைந்த இந்த காய்கறிகளை உங்களது தினசரி உணவில் சேர்ப்பதன் மூலம் உங்கள் எடையையும் இடுப்பின் அளவையும் குறைக்கலாம்.
கீரை. கீரையில் அதிகளவு ஊட்டச்சத்துகள் நிறைந்துள்ளன. இது தொப்பை கொழுப்பை குறைக்கும் அனைத்து உணவு முறைகளிலும் முக்கியமான உணவாக இருக்கும். கீரைகளில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் உள்ளது. சமீபத்திய ஆய்வு ஒன்றின்படி கீரையில் காணப்படும் தைலகாய்டுகள் பசியை தொன்னூற்றைந்து சதவீதம் வரை குறைக்கும். கீரையை பல்வேறு வழிகளில் உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். இதில் உள்ள மெக்னீசியம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. எடை கட்டுப்பாட்டுக்கும் கை கொடுக்கிறது.
சுரைக்காய். சுரைக்காயில் குறைந்த கலோரிகள் மட்டுமல்ல, நீர்ச்சத்தும் நிறைந்துள்ளது. எனவே இது எடை இழப்புக்கு சரியான உணவாக அமைகிறது. சுரைக்காயில் உள்ள அதிக நீர் மற்றும் நார்ச்சத்து ஒட்டுமொத்த கலோரி உட்கொள்ளலை குறைக்கவும் உதவும் என்று ஓர் ஆய்வு நிரூபித்துள்ளது.
காலிபிளவர் காலிபிளவர் தொப்பையை குறைக்க உதவும் மற்றொரு காய் ஆகும். இதில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் உள்ளது. காலிபிளவரில் இண்டோல்ஸ் போன்ற சேர்மங்கள் உள்ளன. அவை ஹார்மோன்களை கட்டுப்படுத்தவும் தொப்பையை குறைக்கவும் உதவுகின்றன. சமீபத்திய ஓர் ஆய்வில் காலிபிளவர் போன்ற காய் கறிகளை அதிக அளவில் உட்கொள்வது குறைந்த உள்ளுறுப்பு கொழுப்புடன் தொடர்புடையது என்று கண்டறியப்பட்டுள்ளது.
கேரட். உங்கள் கண் பார்வைக்கு மட்டுமல்ல, எடை இழப்புக்கும் கேரட் உதவியாக இருக்கும். இதில் குறைந்த கலோரிகளுடன் அதிக நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நிரம்பியுள்ளன. ஊட்டச்சத்தியல் இதழ் ஒன்றின் ஆய்வின்படி, கேரட் போன்ற நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகளை உட்கொள்வது உணவு உண்ட திருப்தியை அதிகரிக்கிறது. ஒட்டு மொத்த கலோரி உட்கொள்ளலை குறைக்கிறது.
பாகற்காய். பாகற்காயை பலர் விரும்பி உண்பதில்லை. ஆனால் எடையை குறைப்பதில் இது மிகவும் முக்கியமான காய்கறியாக உள்ளது. பாகற்காய் இன்சுலினை கட்டுப்படுத்த உதவும் சேர்மங்களைக் கொண்டுள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிப்பதற்கும் தொப்பையை குறைப்பதற்கும் சிறந்த தேர்வாக அமைகிறது. பாகற்காய் சாறு எலிகளின் வயிற்றுக் கொழுப்பை கணிசமாக குறைப்பது ஓர் ஆய்வில் நிரூபிக்கப்பட்டுள்ளது.